அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே. அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே. வையகம் வாழ்த்தும் வானிலவே, வரங்கள் நிறைந்த வெண்ணிலியே. வையகம் வாழ்த்தும் வானிலவே, வரங்கள் நிறைந்த வெண்ணிலியே. அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே. அருள் மிகுந்த நல் மாமரியே.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு பிறப்பின் முன்னறிவிப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். மனித குல மீட்புக்கு ஒரு சவாலாக விண்ணாளும் வேந்தன் இம்மண்ணுக்கு மனிதனாக வர முன்னறிவித்த நாளாக, சிக்குண்ட மனிதனை மீட்டு அவனுக்கு புதுவாழ்வு வழங்க ஒரு கருவியாக பாலமாக அமைந்ததுதான் இயேசு பிறப்பின் முன்னறிவிப்பு பெருவிழா. இயேசு பிறப்பின் முன்னறிவிப்பு பெருவிழாவை கொண்டாடும் இவ்வேளையில நம் தாய் அன்னை மரியாளின் உண்மையான குருவை, தன்னையே இவ்வுலகுக்கு அர்ப்பணிக்கும் தாராள உள்ளத்தை, மனுக்குல மீட்புக்காக தன் வாழ்வை தாரை வார்க்கும் தாயை நினைத்து பார்க்க வேண்டும். இயேசுவின் பிறப்பானது கன்னிமரியாவுக்கு இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர் என்று தூதர் மொழிந்தவுடன் தாழ்மையோடு ஏற்றுக்கொள்கிறார். அக்காலத்திலே கன்னி கருத்தாங்கியுள்ளாள் என்பது ஒரு இழிவான செயல் என்பதை அவள் உணர்ந்திருந்தாலும், என்னால் கடவுளின் திட்டம் வீணாக கூடாது என உள்ளப்பூரிப்போடு ஏற்றுக்கொண்டாள். மனுக்குல மீட்பில் என்னையும் ஒரு கருவியாக இறைவன் பயன்படுத்துகிறார், இதனால் மனுக்குலம் மீட்படையப் போகிறது, இறையாட்சி வர காத்திருக்கிறது என்ற உயர்ந்த நோக்கிலே மனமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டார். இன்றைய சூழலில் நாம் நடைபயிலும் சாதாரண நிகழ்வுகளிலே பல நன்மையான அம்சங்கள் அடங்கியிருக்கும், பல நல்ல பண்புகளும் பொதிந்திருக்கும். இவைகளை நாம் கண்கூடாக உளப்பூர்வமாக உணர்ந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம். நடைமுறை வாழ்வோடு பொருத்தி பார்க்க மனமில்லாதவர்களாக இருக்கிறோம்.
அன்னை மரியாளைப் போன்று நமது வாழ்க்கை நிகழ்வுகளிலே நன்மைத்தனங்களை உள்வாங்கும் மனப்பக்குவம் உள்ளவர்களாகவும் இறையாட்சி மலர வழியாக துணையாக இருக்கும் அனைத்தும் மாண்புள்ள உள்ளத்தில் ஏந்தியவர்களாக மாற நம்மையே தயார்படுத்த வேண்டும். நமது வாழ்வில் எந்த ஒரு நன்மையான காரியங்கள் முன்னறிவிக்கப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்போம். இயேசுவின் வழி நடப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உயிரனைத்திலும் நீ உயர்ந்தவளாய், உண்மையின் தேவனுக்குகந்தவளாம். உயிரனைத்திலும் நீ உயர்ந்தவளாய், உண்மையின் தேவனுக்குகந்தவளாம். உமையென்றும் ஓயாமல் நினைத்தோமே, ஒளி தரும் இறைவன் பால் சேர்ப்பாயே. உமையென்றும் ஓயாமல் நினைத்தோமே, ஒளி தரும் இறைவன் பால் சேர்ப்பாயே. அருள் மிகுந்த நல் மாமரியே, ஆகட்டும் என்ற என் அன்னையரே, அருள் மிகுந்த நல் மாமரியே, மாமரியே.